இந்தியாவின் இரும்பு மனிதன் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் சப்தமி திதியில் மரணமடைந்திருக்கிறார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் சப்தமி திதியில் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள், பா எத்தனை பாட்டு, அடாடாடாடா, அப்படியே விநாயகர் சதுர்த்தினாலே அப்படியே நீங்கள் வந்து வெண்கல குரலோன் அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு பட்டம் கொடுக்கலாம், சிம்ம குரலோன் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுக்கலாம். நீங்கள் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா காதல் பாட்டு ஒரு பாட்டு ஒன்று பாடியிருப்பார். காதலிக்க நேரமில்லை காதலிப்பார் யாரும் இல்லை. இது எவ்வளோ அருமையான ரம்மியமான ஒரு பாட்டு. ஏயா அதை எட்டு கட்டையில் பாடிக்கிட்டு இருக்கீங்க. அது நீங்கள் நினச்சி பாருங்க, அந்த அந்த பாட்டு வந்து ஏதோ தேசிய கீதம் மாதிரி அப்படி போவோம், அப்படியே அப்படியே உணர்ச்சி பொங்க பாடிக்கிட்டு இருப்பார். நிறைய விநாயகர் பாடல் பாடியவர். இதில் வந்து அகத்தியர் படத்தில் அகத்தியராகவே நடித்தவர். அந்த குரல் அப்படியே அப்படி இருக்கும். எனக்கு அகத்தியர் படத்தில் ரொம்ப பிடித்த பாடல், உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும், நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். கண்ணதாசனும் சீர்காழியும் யோசனை பண்ணி பாருங்க. நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். கூட இருக்கிறவனை பூரா அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அவன் அதை பண்ணிட்டான், அவன் இதை பண்ணிட்டான், அவங்க அதை செய்யலை, இவங்க எதை செய்யலை, என் மருமக செய்யலை, குற்றமே பார்க்குறோம். நிறைவே நம்ம பார்க்கறதில்ல. இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் ஒரு நிறைவு இருக்கும், நிறைவே பார்க்கறது இல்லை. ஆனால் அந்த பாடல் பாருங்க, நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். எவ்வளவு பெரிய வாய்ஸ், எவ்வளோ பெரிய ஒரு வாசகம், எவ்வளோ பெரிய ஒரு தீர்க்க தரிசி கண்ணதாசன். அதை பாடியவர் திரு சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள். டாக்டர் பட்டம்லாம் வாங்கியிருக்காரு, என்னை போலவே வாங்கி சும்மாவே வச்சிருந்திருப்பார்னு நினைக்கிறேன். பி ஆர் பந்துலு அவர்கள் வந்து மிகவும் எங்களுக்கு பிடிச்ச இயக்குனர் பி ஆர் பந்துலு அவர்கள். அவர் வந்து சப்தமி திதியில் நிறைவடைந்திருக்கிறார். கர்ணன் திரைப்படத்தின் இயக்குனர் பி ஆர் பந்துலு அவர்கள். ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தின் இயக்குனர் திரு பி ஆர் பந்துலு அவர்கள். அவருடைய திதி சப்தமி திதி.
ஓம் நம சிவாய.